வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு செப்டம்பர் 18ஆம் தேதியும், 11 மற்றும் 12 ஆகிய மேல்நிலை வகுப்புகளுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதியும் காலாண்டு தேர்வுகள் தொடங்குகின்றன. இந்நிலையில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான உயர்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு செப்டம்பர் 20ஆம் தேதி காலாண்டு தேர்வுகள் தொடங்கியுள்ளன. வழக்கம் போல முதல் தேர்வு தமிழ் மொழி பாடம். இதனையடுத்து ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் என தேர்வுகள் நடைபெறவுள்ளன. 11 மற்றும் 12ஆம் வகுப்பிற்கு உயர் படிப்புகளுக்கு முன்னோடியாக விளங்கும் வகையில் பல்வேறு பாடங்கள் இடம்பெறவுள்ளன. இவற்றுக்கு ஒவ்வொன்றாக தேர்வுகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தெளிவான அட்டவணையை பள்ளி கல்வித்துறை ஏற்கனவே வெளியிட்டுள்ளது. மேலும் அதில் தேர்விற்கான நேரம் என்பது கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. 6ஆம் வகுப்பிற்கு காலை 9:30 மணி முதல் 11:30 மணி வரையும், 7ஆம் வகுப்பிற்கு பிற்பகல் 1:15 மணி முதல் 3:15 மணி வரையும், 8ஆம் வகுப்பிற்கு காலை 9:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையும் காலாண்டு தேர்வுகள் நடைபெறுகிறது. அதேபோல 9 மற்றும் 10ஆம் வகுப்பிற்கு பொதுத் தேர்வு நடைமுறையில் தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. அதாவது 9ஆம் வகுப்பிற்கு பிற்பகல் 1:15 முதல் 1:25 வரை வினாத்தாளை படிக்க நேரம் அளிக்கப்படுகிறது. 1:25 முதல் 1:30 வரை தேர்வு தொடர்பான விவரங்களை பூர்த்தி செய்து சரிபார்க்க ஒதுக்கப்பட்டுள்ளது. 1:30 மணி முதல் 4:30 மணி வரை தேர்வு எழுத நேரம் வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல் 10ஆம் வகுப்பிற்கு காலை 9:30 மணி முதல் 9:40 வரை வினாத்தாளை படிக்கவும், 9:40 முதல் 9:45 வரை தேர்வு தொடர்பான விவரங்களை சரிபார்க்கவும், 9:45 முதல் 12:45 வரை தேர்வு எழுதவும் நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளுக்கு வரும் செப்டம்பர் 27ஆம் தேதி வெள்ளி அன்று காலாண்டு தேர்வுகள் முடிவடைகின்றன. எனவே அடுத்த நாளே காலாண்டு விடுமுறை தொடங்கிவிடுகிறது. அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அரசு விடுமுறை என்பதால் அதுவரை விடுமுறை விடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அப்படி பார்த்தால் செப்டம்பர் 28 சனி, செப்டம்பர் 29 ஞாயிறு, செப்டம்பர் 30 திங்கள், அக்டோபர் 1 செவ்வாய், அக்டோபர் 2 புதன் என 5 நாட்கள் விடுமுறை கிடைக்கிறது. மேலும் காலாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து அக்டோபர் 3 வியாழன் அன்று மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் என கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.